ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சப்பாத்திக்கு ஏற்ற உருளைக்கிழங்கு பூரிக்கிழங்கு தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதாவது உருளைக்கிழங்கு மசாலா தான் இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி அதில் கடுகு அப்புறம் உளுந்து போட்டு நல்லா வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் நல்லா பொரிய விடணும். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கணும். அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கணும். இதுக்கப்புறம் வந்து நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். வெங்காயத்தை வந்து நீள வாக்கில் வந்து நறுக்கி வச்சுருக்கணும். அப்போ தான் இதில் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதையும் போட்டு நம்ம இப்போ நல்லா வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஒரு 3 நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்தா தான் நமக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். சால்ட் உப்புலேயும் நல்லாயிருக்கும். என்ன தான் இருந்தாலும் கல்லுப்பு மாதிரி வராதுல்ல. அந்த காலத்துலேருந்து எல்லாருமே கல்லுப்பு தானே யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கணும். தக்காளி வந்து ஒரு சின்ன பழமாக இருந்தால் போதும். சில பேர் வந்து இதில் தக்காளி ஆட் பண்ண மாட்டாங்க. இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி சேர்த்துக்க வேணாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இதெல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு அதோடு சேர்த்து இதையும் வதக்கிக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி நான் வந்து உருளைக்கிழங்க வந்து குக்கரில் வச்சு ஒரு 2 விசில் வச்சு நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து வற்ற விட்டு இது பண்ணிக்கணும். உங்களுக்கு வந்து ரொம்ப ட்ரையாக இருந்தால் பிடிக்கும்னா வச்சுக்கோங்க, இல்லாட்டி கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலுமே இப்படி வச்சுக்கலாம். இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து எங்களுக்கு தண்ணியாக இருந்தால் பிடிக்குங்கிறனால அந்த அளவுக்கு மட்டும் நான் நல்லா கிண்டியிருக்கேன். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, டேஸ்ட்டு பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் உப்பு மறுபடியும் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இந்த கண்டென்ட்டில் வந்து எங்களுக்கு போதும்னு தோணுச்சு. இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி, அப்புறம் தோசை, இட்லிக்கு கூட அந்த மாதிரி வச்சுக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.